குறவை குறவை குறவை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறவை மீன் இருக்கு. ஏய் இரு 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 பாப்பா இரு பாப்பா. இங்கே ஒரு குறவை மீன் இருக்கு பாருங்க. இந்த குறவை மீனை எப்படி பிடிக்கலான்னு பார்க்கலாமா? க்ளீன் பண்ணாங்க ஆகாய தமிழை வச்சு. இன்றைக்கி வந்து அந்த வாக்கு அந்த போகிற பெரிய மீன் வருதுடா, பெரிய மீன் வருதுடா, பெரிய மீன் வருதுடா.
உழுவனா
மீன் பிடிக்கிறான் தீட்சித், மீன் பிடிக்கிறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? நம்ம கொரட்டூர் லேக்கில் தான் இருக்கோம். லாஸ்ட் வீக் இது க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஆகாய தாமரை நிறைய இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அது நான் மட்டும் வந்தேன் பார்க்கறதுக்கு, எப்படியோ சான்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் சரி இவங்களுக்கு நீ காந்தி ஜெயந்தி லீவ் தானே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வரலான்ட்டு வந்தால் செம்மையாக இருந்துச்சு அந்த இடம். அந்த உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும் பிடிக்கும் எப்படின்னா அந்த மீன் வந்து நிறைய குட்டி குட்டி மீன், பெரிய மீன், எறா மீன், எறாங்க நிறைய வந்துச்சு. இந்த வீடியோ நல்லாயிருக்கும் பாருங்கள். என் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தேன், அவங்கள நல்லா என்ஜாய் பண்ணாங்க, மீன் பிடிச்சிட்டு என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
அதே ஏறிக்கிற
இந்த கொ அதே ஏரிக்கரைக்கு தான் நேற்று மீன் தண்ணி இறக்கிட்டாங்க, க்ளீன் பண்ணாங்க ஆகாய தமிழை வச்சு. இன்றைக்கி வந்து அந்த வாக்கு அந்த போகிற பெரிய மீன் வருதுடா, பெரிய மீன் வருதுடா, பெரிய மீன் வருதுடா. ஓடி போச்சு, ஓடி போச்சுடா,
ஏன் ஓடுது? ஐயோ, இங்க இருக்கு.
அது ஓடிச்சுடா. மீன் வருது. மித்த இரு இரு அப்படியே இரு. அந்த மீன் மித்தில் ஒரு மீன் பிடிக்கிறா, ஓடி போச்சு. பிடிங்க, ஜாலியாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் at B F C three sixty subscribe பண்ணுங்கள்.
எங்க ஓடி போச்சு?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்த்துக்கிட்டே இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
எங்க ஓடி போச்சு தெரியல.
பார்த்து பாட்டிலாக இருக்கும்,
உள்ள வாங்கி விடுவா.
அது ஓடி இருக்காது, அது அங்கே தான் எங்கன்னா இருக்கும்.
நான் இல்ல டைவ் அடிச்சிருவேன். அம்மா கேட்டா என்ன சொல்றது?
அம்மா கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். புடி, இங்கே பாரு, இங்கே இருக்கு பாரு, அது அந்த ஓரத்தில் இருக்கு பாரு, அது பாரு, இதை பாரு, நிறைய இருக்கு பாரு, இதை பாரு, இதோ இருக்கு பாரு, இது பாரு, புராட்டி ஓரமாக இருக்கு பாரு.
பான்
இங்கே ப்ரான் இருக்குது. அப்படி பிடிக்க முடியாது, இது பிடி, அப்போ பிடிக்கிறேன் பாரு, இதை பிடி, இதை பிடி, இந்த பாரு, இது அப்படியே இரு, அது ப்ரானு.
எங்கப்பா? பான்
இந்த பாரு, இந்த புரோட்டி பிடிக்கிறேன், புரோட்டி.
புச்சி தள்ளி நான் பான்
ஏ ப்ரான் மித்லா, நிறைய குட்டி குட்டி ப்ரான் இருக்கு மித்லா.
நான் புடிச்சிட்டேன், ரெண்டு புடிச்சிட்டேன். நான் ரெண்டு பான் புடிச்சிட்டேன்.
நீ ரெண்டா தவர்
ரெண்டு பான் புடிச்சிட்டேன்.
இந்த புடி, இந்த புடி, இந்த
இந்தா. ம் நான் ரெண்டு புடிச்சிட்டேன்.
இந்த விஷயம். நிறைய ப்ரான் இருக்கு, நிறைய ப்ரான் இருக்குடா.
விட்டுருவா.
விட்டுரு விட்டுரு, அது ஒன்றும் பண்ண முடியாது இப்போ. நிறைய இந்த ட்ரிப்பு நிறைய ஏறா, நிறைய ப்ரான். இந்த பாரு. வாங்க, இன்னைக்கு ஒரே என்ஜாய்மெண்ட் தான், ஜாலி பசங்களுக்கு.
ஆமா, நான் இங்கே உட்காந்துக்க, இங்கே இருக்கேன்.
நானே எதிர்பார்க்கல இன்னைக்கு. ம் ஏய் தீஷு, இங்கே பாரு, ஒரு ஒரு உழுவு பாரு, ஒரு உழுவை. தீஷிது தீஷிதன் இங்கே பாரு,
உழுவ உழுவனா?
ஊருக்கு மீன் பிடிக்கிறான் தீட்சித், மீன் பிடிக்கிறான். புடி புடி, ரெண்டு கை ரெண்டு கை வச்சு போடுறா, இருடா, ரெண்டு கை வச்சு புடி. ஆ அந்த கையை வச்சு புடி. இந்த கை ஆ அப்படி புடி, இப்படி புடி, ஆ அப்படி புடி, ஆ புடி புடி, ஒன்றும் பண்ண புடியா.
இங்க நிறைய பிரான் இருக்கு. பிரான்னா எறா. ஏய் நான் பிடிக்கவா? ஏய் ஓடி போச்சு ஓடி போச்சு. ஐயோ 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 ஐயோ.
அப்படிலாம் பிடிக்க முடியுமா? வீட்டில் அந்த தண்ணிக்கு நான் அங்கே வச்சிரு, அந்த அந்த கல் மேலே வச்சிரு.
இதுவா?
அந்த மேலே நிற்குமா எங்கண்ணா? அது ஃப்ளாட்டாக இருக்குது, அது மேலே வச்சிரு. ஆ வாங்க. சேருல சேரும் இருக்குது, மண்ணும் இருக்குது.
தண்ணி ஊர்
ஆனால் எனக்கு இந்த மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கல. எனக்கு நாங்கள் நான் சும்மா போய் பார்த்து வரான்னு கூப்பிட்டு வந்தேன்.
ஜாலியா இருக்கு.
அப்புறம் பார்த்தா நல்லா இருக்குது.
நான் பான் பிடிக்க போறேன். பான்
பிரான் பிடி, கூட பாம்பு இருக்கும், பாம்பு பிடி. ஓகே,
அந்த பாரு பான்.
பிரான் பிடிச்சி காட்டு,
ஏய் நகருது.
அப்படியே வாயில போட்டுக்க. தீட்சிதன் பார்த்து நடந்து வாங்கி விழ போகிறார்.
தண்டிச்சு.
இங்கே
இது நான் கையிலே வச்சு போறேன். இல்ல வேணாம்.
ரெண்டு பேர் வாங்க, இங்கே வாங்க. ஹலோ, ரெண்டு பேரும் இங்கே வாங்க. இங்கே நிறைய க கல்லுக்குள்ளே க கால் போகும், பார்த்து அப்பா கூட வாங்க. அப்பா கூப்பிட்டு போகிறேன்.
நான் நிறைய பானை மீன்லாம் பிடிக்கணும்.
மித்தா மித்தா நீயும் பார்த்து பொறுமையாக வா.
ஓகே
தீட்சா பாப்பா பார்த்து வரணும், வழுக்கி விட்ருவோம் என்ன?
முன்னாடி தான்
வா வா, பின்னாடி பொறுமையாக அப்பா கால் மேலேயே வச்சுட்டு வா.
நான் நான் கேக்குதுக்கு நான் மீன் பிடிக்கணும்.
வா, நீ இறங்க, நீ இங்கே நடக்க மாட்டே. இது பா, இது வந்து அபாயகரமான பகுதி, பார்த்து பாப்பா.
ம் இப்போ நான் மீன் பிடிக்கிறேன்.
ஏ பார்த்து, அது இறந்து கிடக்குது, அது வேணாம் வா. உனக்கு நிறைய இருக்கு, அந்த இடத்துக்கும் போனால் நிறைய பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக பார்க்கலாம். சூப்பராக இருக்கு பாரு. பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா.
இப்போ இங்க
ஐயோ, ட்ரெஸ் நனைஞ்சிருக்கும்.
ஏ இங்கே விட்றேன், இங்கே விட்றேன் வா.
ஆக்கிடு.
ம் இறக்கி விட்றேன்.
Jolly jolly.
பார்த்தேன், அங்கே போக கிட்ட போனேன்னா பாம்பு இருக்கும். காமிக்கிறேன் பாரு, பாம்பு இங்கே இருக்கும் பாரு.
நாத்தடிக்குது நாத்தடிக்குது நாத்தடிக்குது
காற்று மேலே நாத்தடிக்குது, நாத்தடிக்குது, காற்று மே மேலே காற்றடிக்குது, கீழே காற்றடிக்குது.
நாத்தடிக்குது நாத்தடிக்குது நாத்தடிக்குது.
எப்படி மேலே காற்றடிக்குது, கீழே காற்றடிக்குது, சைடில் மேலே சைடில் காற்றடிக்குது.
காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல
ஆ அதெல்லாம் நோண்டக்கூடாது பாப்பா. பாப்பா அங்கெல்லாம் கை வைக்கிறது வா. அது வந்து நீ கை வச்சு அங்கே அங்கே தான், அங்கே தான், அங்கே தான், அங்கே தான்.
மேல. அப்பா பிடிக்காது.
ஓடி போச்சு மித்தா, ஓடி போச்சு. ஏய் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. அப்பா அப்பா இங்கே பார்க்குறேன் பாரு. ஏய் பார்த்தானா பாம்புங்க இருக்கும். ஏய் இங்கே இருக்க, இங்கே இருக்கா. இல்லை பார்த்தா குப்பை மீன்.
பிரியாணி
அது ஒன்றும் இல்லைடா, வாடா. சரி வாங்க, சரி வாங்க, நம்ம அப்படிக்கா போ பார்ப்போம். இரு, இந்த இடத்துல பார்க்கலாமா? இந்த இடத்துல அமைதியாக இருக்கிற இடத்துல தான் இருக்கும். ஏ இரு இரு, இங்கே ஒரு மீன் இருக்கு, பெரிய மீன் இருக்கு. மித்தா அப்பா பிடிக்கிறேன் பாரு, இது பிடி.
ஓகே, கத்து ரொம்ப நாத்தடிக்குது. செல்லு ஓடி போச்சா?
ஆமா பாப்பா. இல்லை பாப்பா.
போயிச்சா? சரி விடுங்க. நம்மளாம் நிறைய ப்ரான்லாம் பிடிக்கும் சாப்பிட போறோம்ல.
ஏய் பாத்துடா,
ஏ விழுந்துடாத.
என்னடா நூல்லாம் எடுக்கக்கூடாது. வா வா, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்தாங்க இந்தாங்க.
பாப்பா ஷேக். ஆ இரு இரு, அப்படி இப்படி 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 அப்படியே ஷேக் பண்ணாம வீடியோ எடுக்கணும்னா
ம் தீசி தள்ளிக்கோ, தீசி தள்ளிக்கோ.
வாங்க வா, நம்ம பசங்க பிடிக்கிறாங்க போலாம்.
ஏன்பா
அது வரும், வா திருப்பி வா. தீட்சிதன் பொறுமையா. தீட்சி இரு, அப்பா வரேன். தீட்சிதன் இரு. ஏ இரு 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 வரேன். ஏ இருங்க. வேணாம் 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 வேணாம். ஏ இரு, இங்கே இறங்காத. அங்கே ஸ்டெப்ஸ் இருக்கும் பாரு, ஸ்டெப் மாதிரி ஒரு இடம் இருக்கும் பாரு. ம் பசங்க குளிக்கிறாங்க செம்மையா. தீட்சிதன் அட போ, டேய் எப்பா சாமி. ஏய் பயமே இல்லையாடா உனக்கு? உனக்கு பயமே இல்லையா? நீ சிம்பாவா? சிங்கமா? சரி, ஆமாம், வாட்டர் can அங்கே இருக்கு, செப்பல் அங்கே இருக்கு.
எனக்கு தனி
தீட்சிதன் சேரில் இறங்குறான் பாரு. வெரி குட், போங்க.
ஏய் ஏய் குட்டி தம்பி, என்னடா மீன் பிடிக்கிறீங்க? ஏய் என்னடா மீன் பிடிக்கிற பார்க்கவா? ஏய் உழுவு பிடிச்சிருக்கான் தம்பி. இரு இந்த ஆ வரேன். ஏய் இந்தாடா ஊந்துரு போகுது. ஏய் இங்கே யார்? நீங்கள் தான் பிடிச்சிங்களாடா?
நீங்களா பிடிச்சிங்க? ஆமாங்க. ஆமாப்பா, மீன் பிடிச்சிக்காங்க.
ஏய் எப்போ சரியான மீன் பிடிச்சிருக்காங்களா?
மீன் பரோட்டா மீன் குழம்பு சாப்பிடலாமா?
பட்டு பிடி. புரட்டாசி மாதம்லாம் இல்லை இப்போதைக்கு. பெரிய பெரிய மீன்.
எனக்கு சிக்கன் வேணும்.
புரட்டாசி மா இரு பாப்பா, இங்கெல்லாம் இல்லை. புரட்டாசி மாதம் முடியணும்.
நான் தண்ணி அடிச்சு விளையாட போறேன். அது என்ன? சை சை சை.
உச்சா அடிக்குது. எவ்வளோ பெரிய ஜிலேபி பார்த்தீங்களா? இல்லை பெரிய ஜிலேபி. பா மிருத்துலா நில்லு நில்லு நில்லு, நீ நில்லு.
என் மேல
மிருத்துலா மண்டை சைஸில் இருக்குது.
பூந்தி பா, பூந்தி. அப்பா
ஏ அது அவங்களுது அவங்களுது.
நான் தொட மாட்டேன்.
இரு.
விதுங்கப்பா, விதுங்க. அது பாவம்ப்பா, விதுங்கப்பா, விதுங்க, பாவம்.
இது சொட்டவாழை, சொட்டவாழை திசிதன் சொட்டவாழை இது.
விதுங்க அப்பா, விதுங்கப்பா, பாவம் பாவம் பாவம், விதுங்கப்பா.
பாவமா பாவமா விட்டுலமா பாவமா.
அதுல அதுல
அதில் விடல, அதை பிடிச்சி வச்சுருக்காங்கடா அவங்க. அவங்க அதில் பிடிச்சி வச்சுருக்காங்க நிறையா. அதில் போ ஓரமாக போகாத. பசங்க ஜாலியாக விளையாடுறாங்க இந்த இடத்துல. நல்ல மாதிரி தண்ணி மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கணும் பிடிப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு அனுபவம் எனக்கு.
அங்க மீன் அங்க குதிச்சிச்சு.
அங்கே குச்சிச்சா?
பார்த்த பார்த்த கண்ணால,
ஆ எப்படி பார்த்த? கண்ணால் பார்த்தியா? கண்ணாலே பாத்தியா? எப்படிடா பார்த்த?
பார்த்த கண்ணால.
புடி கண்ணால பார்த்தியா? புடி போய் கண்ணால போய் புடி. இங்கே வா, இங்கே வந்து பாரு, அங்கே போய் பாரு. அங்கே கை விடு, பாம்பு வருதா பார்க்கலாம்.
ஏய் நீங்க வந்து ஏய் தம்பி, அப்பா மீன் வந்துச்சு.
இரு, அதுக்குள்ள கை விடாத. நான் கை விட்டு பார்க்குறேன்.
தோ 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 தோ.
ஐயோ ஐயோ, ஏய் இரு பாப்பா, இரு பாப்பா, இரு பாப்பா. குறவை குறவை குறவை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறவை மீன் இருக்கு. ஏய் இரு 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 பாப்பா, இரு பாப்பா. இங்கே ஒரு குறவை மீன் இருக்கு பாருங்க. இந்த குறவை மீனை எப்படி பிடிக்கலான்னு பார்க்கலாமா? பிடிச்சி பார்ப்போமா?
ம்.
ஓடு
கேட்டுக்கிட்டே இருக்க.
ஓடி போச்சு பாப்பா. ஒரு கையில் பிடிச்சி ஒரு கையில் பிடிக்க முடியல பாப்பா. இதில் எங்கன்னா இருக்கான்னு பார்ப்போமா? இதில் அந்த மாதிரி எதனா இருக்கான்னு பார்ப்போமா?
பாக்கவா நானு?
ஏய் வேணாம் வேணாம், ஏன்னா இருக்க போகுது.
ஆமா, அங்க கொஞ்சம் அள்ளமா இருக்கு.
ஆமாம் வா. இந்த சொட்டை வாழை குதிக்குது, சொட்டை வாழை குதிக்குது.
இருக்கவா இல்ல சொட்ட வலையா?
தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக பிடிச்சிக்கலாமா? ம்
இறங்குவாப்பா.
அடிக்காது. குடி இறங்கு. ஏய் அங்கெல்லாம் இறங்கக்கூடாது பார்த்தா. திசை திசை விடக்கூடாது, அங்கேயே விட்டுரு. அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. ம் ஆ அது செத்து போச்சு. ஏய் அது என்னடா அது ஆஸ்கார் மாதிரி இது புராட்டி செத்து போச்சுடா அது. ஆமாம் இந்த ஒரு பெரிய அப்படியே காட்டுப்பா, மீன் காட்டு. தம்பி பட்டைய பெரிய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கான். போடுங்க சூப்பரா.
தேசிய நீ நினைச்சிடாத.
கண்டை எதுவும் மாட்டலையா? சூப்பர், நல்லா பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு புடி, அந்த மீனை புடி பிடிங்க பார்க்கலாம். பெரிய மீனே கிடைக்குதான்னு பார்ப்போம். பசங்க வந்து சின்ன மீன் பெரிய கொசு வலை எடுத்து வந்துட்டானுங்க அந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு. இன்னைக்கு பார்க்கலாம் இப்போ பிடிக்கிறாங்களா இல்லையா. நிறைய மீன் பிடிச்சி வச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஜிலேபிலாம் பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேயே எப்படியும் எவ்வளோ பெருசு பாருங்க ஜிலேபி. என் கை விரல், என் கை அளவுக்கு இருக்குது. எல்லாம் பெருசு தான். சரியான ஜிலேபிங்க, சரியான ஜிலேபியா. ஏய் பாப்பா கால் இடிச்சுக்குவா, அங்கே தண்ணி அடிச்சுன்னா கால் இடிச்சுக்குவா கல்லில் மேலே அடிச்சு. ஏன் பாப்பா இந்த மாதிரி பண்ணனா திருப்பி கூப்பிட்டு வர மாட்டேன். வீட்டுக்கு போகிற வேலைக்கு அம்மா திட்டுவா. பரவாயில்லையா? உன்னை திட்ட மாட்டா, என்ன தான் திட்டுவாங்க.
ஏய், இது மேல கை வச்சிட்டேன் நானு.
அது மாதிரி கையை கழுவு.
பூச்சி மேல கை வச்சிட்டேன்.
ம் வா போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, அங்கே பிடிக்கிற இடத்துல போங்க.
ஓகே, தீசி வா.
மித்த பார்த்து கூட்டு போ தம்பியை. திஷி போ,
தண்ணிலையா?
திஷிதன் பார்த்து போ. விழ போகிற ஆழமா இருக்கா பார்த்து போ. பார்த்து கல்லுலாம் இருக்குது அங்கே பாரு, பெரிய பெரிய மீன் பிடிச்சா போகிறான் ஜிலேபி மீனுங்களே. போ போங்க போங்க, பார்த்து போ.
அப்பா கல்லு நினைச்சேன்.
கல் இல்லை அது மண்.
ஐயோ, சொத சொத. அப்பா கை பிடிச்சிக்கோ.
சேறு சேறு இருக்கும். தீஷா ம் கைப்பிடி.
அப்பா கை பிடிங்க. என் கை விடு. அமுக்கா.
அது அந்த எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருவோம். புடி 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 புடி.
புடி புடி புடி.
ஏய் பழம் ஆழம். தீஷா மேலே ஏறு, அப்படியே பார்த்து பார்த்து மேலே ஏறு. ஏ தீஷா அங்கே போ, அங்கே போ. அவன் செம கண்டென்ட்.
நான் இங்க இருக்க போறேன்.
மித்தா மேலே ஏறு, மித்தா மேலே ஏறு. சூப்பராக பிடிக்கிறான் தம்பி.
ஐயோ இறங்குது.
புடி புடி புடி. தீஷா இப்படி வந்து
அப்பா முள்ளு குத்திச்சு.
முள்ளு குத்திர போகுது. தீஷா கையில் குத்திரும். ஆ அது இருக்கா?
தள்ளு.
பிடிச்சிக்கிறியா? அது அது வலையில் போட்டு ஓரமாக வச்சிரு,
பரவாயில்ல, குட்டி பசங்க தானே பிடிக்கிறாங்க.
அவன் பிடிப்பாங்க.
ஏய் அப்பா
டேய் டேய் புட்றா புட்றா. ஏ என்னது
டேங்க் கிளீனர்.
டேங்க் கிளீனரா? இது எவ்வளோ பெருசு?
இதோ இங்க ஒரு குட்டி பிரான். வந்துட்டா இங்க குட்டி பிரான்.
எவ்வளோ பெருசுடா அது? ஏய் ஏய் வேணாடா, தூக்கி போட்டுறா. அது சாகவே சாகாதுடா அது. தம்பி பிடிச்சி பிடிக்க பிடிக்கவே கடிச்சிட போகிறோம்.
சாகடே கடிக்குமா? கடிக்குதா?
அப்படி பிடிச்சி தூக்கு தம்பி. அந்த தம்பி அழகாக தூக்குறான் பாருங்க.
அங்க போயிட்டு இருக்காங்க.
ஏய் என்ன மீன், என்ன மீன் இது?
ஏய் போட்டு டேங்க்
டேங்க் கிளீனரா? வெரி குட்ரா. சாப்பிட முடியாதா? தூக்கி போட்டுரு அப்போ. இதில் போட்டுரு, இதில் போட்டு உயிரோட இருக்கும். அது எப்படி போட்டாலும் உயிரோட தான் இருக்கும். தீஷிதன் தீஷிதன் நீங்கள் வாங்க, பிடிச்சிட்டு வந்தாங்க பாரு.
அதுல போ. ஆ மீன்
சொட்ட வலையா? சொட்ட வலையா இருக்கா?
ஜிலேபி.
ஜிலேபி தான் இருக்குதா? இந்த ஒரு மீன் பிடிச்சி.
அப்பா இங்க ஒரு குட்டி மீன் இருக்கு.
டேங்க் கிளீனர் கிட்ட போகாத, கடிச்சிரும். இந்த தம்பி எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கான் பாரு. ஜிலேபி சரியான ஜிலேபிடா, சூப்பராக இருக்கிறா. எல்லாம் நல்லா புரட்டாசி மாதத்தில் பிடிக்கிறீங்களா?
அப்பா இது வேணுமா?
என்னது அது? ஜிலேபி தூக்கி போட்டு உள்ளே போட்டு தண்ணியில் போட்டு.
உயிரோட தான் இருக்கு.
ம் அது ஓடிடும்.
புடிச்சது.
திரும்ப வலையில் போட்டு வாங்க. ஓய் ஏய் என்னடா முழுகிட்ட? முழுக மாட்டீங்களா?
தூண்டி
எங்கே இருக்குது தூண்டில்? அது வா ஏய் வேணாம் வேணாம், ஒன்றும் இல்லை, விட்டுரு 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 தீஷிதான்.
தூண்டி
ஆமாடா தூண். ஏய் காலில் மாட்டுதுடா. தூண்டி என் காலில் மாட்டிச்சு. தீஷிதான் அங்கே போடாத, அங்கே. டேய் என்ன என்ன கிடச்சிதா பெருசு? இந்த தம்பி பாருங்க எப்படி குதிக்கிறான் பாருங்க, ஜாலியாக ஜாலியாக விளையாடுறானுங்க தண்ணியில், ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு. ஏய் டே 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 மித்து மித்து வேணாம் வேணாம், வா போகலாம் நம்ம, அப்படியே போகலாம் வாங்க, அப்படியே போகலாம் வாங்க. அப்படியே போய் பார்த்துட்டு நம்ம அங்கே போகலாமா?
நான் அங்க போய் பான் பிடிக்கணும். எங்க?
அங்கே ஆ ஏன் இங்கே தான் இருக்கு போறியா?
ஆ மீன் பிடிக்கணும்.
ஹலோ டைம் ஆகுது.
தண்ணியிலே நடந்து போலாம்.
தீஷிதன் போடு, தூண்டி போடு, வழி விடு. தீஷிதன் தூண்டி போடுறான் பாரு.
ஏன் என்ன அடிக்க போறான்?
தூண்டி தூண்டியை போட்டு அந்த பையனை பிடிச்சிட போறடா. அப்படியே போயிருவியா? ஏய் அது உள்ளே போகணும்டா. போடு.
ஜாலியா இருக்கும்.
நல்லா மாவுளியா மாவுளியா மாதம் அன்னைக்கு மீன் பிடிக்கிறானுங்க.
நல்லா மீனை பிடிச்சி
மாவுளியா மாதம் புரட்டாசி அடித்து தாக்குறானுங்க பாரு. போடுங்க தீட்சிதன் வா, நம்ம போகலாம், அங்கே போகலாம். அங்கே பிடிக்கிறாங்க பாரு. நான் ஃபோனை திட்டுறேன். போ போ தீ தீஷோ அது வெய்யி. ஏய் கையில் குத்தி,
கத்தல
கையில் குத்திக்குண்டா அது.
பாத்தீங்க மீன் புதுங்க.
நான் மீன் பிடிக்கிறேன் போங்க.
ஐயா தண்ணி மேல
மேலே ஏறு, மேலே ஏறி, ஓரமா வா, ஓரமா வா.
ஐயோ அமுக்குது.
உள்ளே போகிறீங்க, உள்ளே போகிறீங்க.
கலர்
ம் கலர் மீன் எங்கே வருது இங்கே?
வந்துச்சு.
ஹலோ, கலர் மீன் இங்கே எங்கே வருது? வரும், ஆனால் வரும் வரும். முதல்ல மாதிரி இல்லை இப்போ. பார்த்து தீட்சிதன்
நல்லா இருக்கே. வலிக்குது. ஐயா
பாயிண்ட் ஏறுமாச்சா? தூரம்
எங்க
அது இதில் வருது ஒரு மீன். இதில் இருக்கு பெரிய பெரிய. போடா போடா.
நம்மளுக்கு ஆட்டம் கடிச்சிட்டு போகுது.
வீட்டில் அதே ஒரு கலர் மீன், புராட்டி, கலர் புராட்டி. ஆமாம், நிறைய தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஏய் தீட்சிதன், நீ எங்கே பிடிக்க போகிற? வா இங்கே வா. அதை பிடிக்கிறாங்க பாரு நிறைய வலையில். வாங்க,
இங்க வந்து போட்டாங்கன்னா நல்லா மீன் மாட்டும். நான் வழுக்குது வழுக்குது வழுக்குது.
பார்த்து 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 போங்க.
ஆ இங்க பாரு.
கால் கால் மித்துல கால் சந்தில் பூந்து, என் கால் சந்தில் பூந்து ஓடுது. கல் கல்லு தான் எடுத்தியா?
இல்ல கையில அடிச்சிச்சு.
கையில் அடிச்சிச்சா? கையில் அடிச்சது, காலில் அடிச்சது.
வருது. இங்க மீன் பைக் வந்தாங்க. இங்க நிறைய வருது.
போலாம் வா வா வா. வலையில் வலையில் எடுக்கிறாங்க பாரு, வா நிஷா வா வா. வலையில் பெரிய பெரிய மீன் வருதா பார்ப்போம். ஏய் இன்னைக்கு காந்தி ஜெயந்தி, மாவுளி அமாவாசை, புரட்டாசி, ஆனால் எல்லாம் நிறைய மீன். வரோம் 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 வரோம். எடுத்துப்பிடி எடுத்துப்பிடி எடுத்துப்பிடிங்க எடுத்துப்பிடிங்க எடுத்துப்பிடிங்க.
விரால் இருக்கா? டேங்க் கிளீனர் தாண்டா இருக்குது பெருசு.
எங்க?
அது ஒரு மண்டை மாதிரி இருக்குது பாரு, மண்டை மாதிரி.
டேய் ஏந்திரா.
எப்பாடி எவ்வளோ பெருசுடா. ஏ தம்பி பிடிச்சி கடிக்க போறான். ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் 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 வேணாம்டா, போட்டுரு போட்டுரு.
ஏய் டேங்க் கிளீனர்
இது ஊதுடா வரால.
இப்படி பதில போட்டு விட்டான். விரால் கண்ணு, விரால் கட்டு, விரால் கண்ணு கட்டு. ஒரு ஒரு விரால் குட்டி மாட்டிக்கிச்சு. விட்டாடா. அங்கே இருக்குதா ஒரு மீன்.
எங்க?
டேய் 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 இப்படி டேய் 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 டேய். உனக்கு என்ன வேணும்? இந்தா உனக்கு. ஏய் அவன் தான் தம்பி இப்போ விரால் குட்டி கையில் வச்சுக்கான் பாரு. விரால் குட்டி. ஆமாம் விரால் குட்டி.
முட்டை போட்டுக்கப்பா.
நீ ஏய் தம்பி அது செத்துட்டு போறா, கொண்டு போய் உள்ளே போடுறா தண்ணியில். எங்க ஓடி போச்சுண்டா. நீ ரெண்டு மீன் பிடிச்சிட்டியா? Very good. நீ நிறைய மீன் வச்சிருக்கியா கையில்? குட்டி குட்டி மீன். சூப்பர். மூட்டை கட்டிட்டாங்கப்பா பசங்க மீன், ஜிலேபி மீன். சுட்டால போடுமா, நல்லாயிருக்கும். ஏய் குடு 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 திஷா, அவன் தம்பி வச்சுப்பான், அண்ணா வச்சுப்பான்.